அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். நம்ம சேனலில் பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகள் மட்டுமல்லாது எண்ணற்ற ஆன்மீக ஜோதிட தாந்திரிக பரிகாரங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. தங்கத்தை இந்த இடத்துல வைக்காதீங்க. தங்கத்தை அடிக்கடி அடகு வைக்கிற சூழ்நிலை ஏற்படும். அடகு வச்ச நகையை மீட்க முடியாத சூழ்நிலையும் ஏற்படும். தங்கம் அப்படிங்கிறது இப்போ ஒரு முக்கியமான முதலீட்டு பொருளாக கருதப்படுது. பணமும் தங்கமும் மனிதனுக்கு இன்றியமையாத ஒரு பொருளாகவும் கருதப்படுதுங்க. இது இரண்டுமே சேர்வதற்கு மகாலட்சுமி தாயாரின் அருளும் குலதெய்வத்தின் அனுக்கிரகமும் கண்டிப்பாக வேணும். இப்போ நீங்கள் தங்கம் வாங்க போறீங்க அப்படின்னா வீட்டில் முதல்ல மகாலட்சுமி தாயார் முன்னும் குலதெய்வத்தின் முன்னும் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு போங்க. அந்த தீபத்துக்குள்ளே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டுட்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதன் பிறகு போய் தங்கத்தை வந்து நீங்கள் வாங்குங்க. தங்கத்து மேலே தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அடிக்கடி தங்கம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். இல்லைங்க என்னால் இப்போ வாங்க முடியாத சூழ்நிலை, ஆனால் நான் அடகு வைத்த நகையை மீட்க போகிறேன் அப்படிங்கிறவங்க நகையை மீட்க போகிற அன்னைக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி தீபம் ஏற்றி வைங்க. அது மாதிரி மீட்டுட்டு வந்த நகையை உடனடியாக வீட்டுக்கு கொண்டு வந்தோடனே கொஞ்சம் தண்ணீர் எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு கழுவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல வைங்க. எக்காரணம் கொண்டும் இந்த இடத்துல வைக்காதீங்க. வீட்டில் எப்பவுமே சமையலறையில் தங்கத்தை வைக்கவே கூடாதுங்க. சமையலறையில் தாந்திரிக பரிகாரம் செய்கிறதுக்கு வச்சுட்டு உடனடியாக எடுத்துடணும். தாந்திரிக பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த நாட்களில் அந்த நேரத்தில் வச்சுட்டு எடுத்துடணும். மற்றபடி சமையலறையில் ஏதாவது பாக்ஸில் போட்டு வச்சேன், எதுக்குள்ளேயாவது போட்டு நான் பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சமையலறையில் வைக்கக்கூடாது. ஏன்னா அது அக்னி மூலை. அக்னி மூலையில் வைக்கும்போது அது நமக்கு தங்காமலே போயிடும்னு சொல்லப்படுது. அடுத்தது வாயு மூலை. காத்தோட காத்தா போயிடும். அதனால வாயு மூலையில் எக்காரணம் கொண்டு வரக்கூடாது. அதனால நீங்கள் இந்த இடத்துல வச்சு பாருங்க. அதாவது வீட்டில் கன்னி மூலை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தென்மேற்கு மூலையில் அல்லது கிழக்கு நோக்கி பீரோவில் வைக்கலாம். இது ரெண்டுமே எனக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க வடகிழக்கு மூலையில் வைக்கலாம். வடக்கு பக்கம் குபேரனுக்கு உகந்த இடம். அதனால அந்த இடத்துல வைக்கிறதுனால குபேரனின் அருளால தங்கம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தங்கத்தை எப்பவுமே தனியாக வைக்கக்கூடாது. ஜுவல் பாக்ஸில் எப்பவுமே கொஞ்சம் அட்சதை அரிசி போட்டு தான் வைக்கணும். அதாவது மஞ்சள், அரிசி, நெய் மூன்றும் கலந்து அதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு கலந்து கொஞ்சமாக 2-3 போட்டு வச்சா கூட போதும். அட்சதை அரிசியை போட்டு நீங்கள் தங்கத்தை வைக்கும்போது தங்கம் மேலே உங்களுக்கு தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. மிக எளிமையான இந்த சூட்சுமத்தை கடைபிடிச்சு பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற பயனுள்ள எண்ணற்ற குறிப்புகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி அமாவாசை மல மாதமாக இருக்குது. 2 அமாவாசை வருது. அதனால இந்த அமாவாசையில் கண்டிப்பாக ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.